அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 44வது அதிகாரம் குற்றங்கடிதல் பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் thiruvalluvar என்று ஒரு கேள்வி எழுகிறது. அறிவுடைமைக்கு பின் குற்றங்கடிதல் வைக்கப்படுகிறது. அதாவது அறிவுடைய ஒருவன் தான் தன் குற்றங்களை இனம் காணுவான், இனம் கண்டு அதை களைய முற்படுவான் என்கின்றபடியால் அறிவுடைமையின் பின் குற்றங்கடிதல் வைக்கப்பட்டது. கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை இது எல்லா இயல்புடையவருக்கும் பொதுவானது. அதனால் பொதுப்படையாக சொன்னவர் இந்த குற்றங்கடிதல் அதிகாரத்தை நிர்வாகிக்கு சிறப்பாக சொல்ல போகிறார். இதற்கு முந்தைய அதிகாரத்தில் ஒரு அரசன் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும், எதெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் இதில் ஒரு அரசனிடம் இருக்கக்கூடாத குற்றங்களை பற்றி குறிப்பிடுகிறார். 6 குற்றங்கள் இருக்கக்கூடாதாம். அதாவது காமம், வெகுளி, மானம், மதம், உவகை, கடும் பற்றுள்ளம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 431. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமிதம் நீத்து. பெருக்கும் சினமும் காமம் ஆகிய குற்றங்கள் இல்லாதவருடைய வாழ்வில் ஏற்படுகின்ற பெருக்கம் மேம்பாடு உடையதாகும் என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். செல்வத்தை வைத்து தேவையானவற்றிற்கு செலவு செய்ய வேண்டும், கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். செல்வத்தால் விளைகின்ற பயன்கள் 2, ஒன்று போகம், மற்றொன்று புண்ணியம். இந்த இரண்டையும் அனுபவிக்க வேண்டுமாம். செல்வத்தை வைத்து இன்பத்தை அனுபவிக்கலாம், தவறு கிடையாது, அது வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். ஆனால் இன்பத்திற்காகவே வாழ்க்கையை வாழக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். நம் பணத்தை செலவு செய்து புண்ணியத்தை தேடினால் பணம் மகிழுமாம், தீயவற்றிற்கு செலவு செய்தால் பணம் இழிவுபடும் என்று குறிப்பிடுகிறார். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 432. இவரலும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. தேவையானதை தேவையானவற்றிற்கு கொடாதிருப்பது, பதவியில் இருக்கும் பொழுது பெரியோர்களை மதிக்காமல் இருப்பது, தீயவற்றிற்கு செலவு செய்வது ஆட்சியாளரின் குற்றங்கள் ஆகும் என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். சிறிய குற்றமாக இருந்தாலும் பெரிய குற்றமாக இருந்தாலும் அதை எண்ணி நாணப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். யார் சிறிய குற்றத்தையும் பெரிய குற்றமாக எண்ணி நாணப்படுவார்கள் என்று ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். நல்லோர்கள்தான் நாணப்படுவார்களாம். நாம் பல உயரங்களை அடைவதற்கு பல தியாகங்களை செய்ய வேண்டும். நாம் உயர உயர பல பேர் கண்ணுக்கு தலைப்படுவோம். ஒரு நிர்வாகிக்கு இது மிக மிக முக்கியம் என்று குறிப்பிடுகிறார். அவனுடைய புகழ் எப்படி எல்லார் கண்ணுக்கும் தலைப்படுமோ அதுபோல் அவனுடைய குற்றங்களும் தலைப்படும். ஆதலால் குற்றம் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 433. தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பழி நாணுவார்.
பழிக்கு அஞ்சுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாக கருதி அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். குற்றம் பற்றிய விவரம் சொன்னவர், குற்றத்தை கையாள்வது எப்படி என்று சொன்னவர், இந்த குறளில் ஒரு அரசனுக்கு முடிவு தரக்கூடிய பகை குற்றம் என்று குறிப்பிடுகிறார். குற்றம் என்பது எப்படி பகையாகும்? குற்றம் என்பது குற்றம்தானே என்று நமக்கு தோன்றும். ஒரு குற்றத்தின் வழியாகத்தான் பகைவன் உள் நுழைந்து பலவற்றை செய்கிறான் என்று குறிப்பிடுகிறார். நல்லது செய்யாமல் குற்றத்தை காத்தாலே போதும் என்று குறிப்பிடுகிறார். குற்றத்தை காத்தல் என்பது குற்றம் செய்து காப்பது கிடையாது. உயர்ந்த பண்புகளால் குற்றம் வராமல் காப்பது. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 434. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அச்சம் தருவும் பகை. குற்றம் அழிவை தரக்கூடிய பகையை வளர்க்கும். ஆதலால் குற்றம் புரியாமல் இருப்பதை நோக்கமாக கொள்ள வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் ஒரு குற்றத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்த்தாயிற்று. இந்த குறளில் எப்பொழுது குற்றத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுகிறது. குற்றம் வருவதற்கு முன் பாதுகாக்கலாம், வந்த பின்பு பாதுகாக்கலாம், வரும்பொழுது பாதுகாக்கலாம். இதில் வருவதற்கு முன்பு யார் பாதுகாத்துக் கொள்கிறானோ அவன்தான் சிறந்த அறிவாளி என்று குறிப்பிடுகிறார். ஒரு பிழையை செய்வதற்கு முன்பு அதிலிருந்து வெளிவரலாம், தவறு கிடையாது. ஆனால் செய்த பின்பு அதிலிருந்து வெளிவருவது மிக மிக சிரமம். செல்வம் குவிந்து கிடக்கிறது, அங்கு ஒரு பொறி போனால் எப்படி சாம்பலாகி விடுமோ அதுபோல் வாழ்க்கையில் சிறு குற்றம் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 435. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வருவதற்கு முன்பு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் வைக்கோல் போர் நெருப்பின் முன் இருப்பதை போன்றதாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.